எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான இக்கோவில் தருமபுரம் ஆதீனம் மடத்திற்கு சொந்தமான திருக்கோவிலாகும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என 4 ராஜகோபுரங்கள் கொண்ட பெருமை மிக்க இக்கோவிலில் சமஸ்தான பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான பஞ்சரத தேரோட்டம் நடைபெற்றது. அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பொம்மை பூ போடும் நிகழ்வு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுங்குன்றத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதிப்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்த நிலையில் புகார் தொடர்ந்து மருத்துவமனையை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் மருத்துவர்களின் வருகை பதிவேடு எடுத்து எந்த மாதிரியான நோயாளிகளை கையாளுவதற்கு இங்கு மருத்துவர்கள் இல்லை எனவும் நோயாளிகளுக்கு தேவையான வசதிகள் உள்ளதா என கேட்டறிந்தார். பிறகு அதற்கான ஏற்பாடுகள் செய்து தருகிறேன் என கூறினார். நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் வைப்பதற்காக குளிர்சாதன பெட்டி வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை வைத்ததை ஏற்று 25,000 ரூபாய் மதிப்பில் உள்ள புதிய குளிர்சாதன பெட்டி மருத்துவமனைக்கு தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் நோயாளிகள் இருக்கும் அறையை ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவத்தை தரமாக வழங்க வேண்டும் என மருத்துவர்களுக்கு ஆலோசனை வழங்கி சென்றார். காஞ்சிபுரம் அருகே உள்ள கீழம்பி கிராமத்தில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வரும் காஞ்சிபுரம் ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 28வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் தொடர்ந்து வெயில் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் தேவையான குடிநீர் காவிரி ஆற்றிலிருந்து குழாய்கள் மூலம் கொண்டு வரப்பட்டு அப்பகுதி பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் 800க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் உள்ளனர். இவர்களுக்கு கடந்த சில நாட்களாக குடிநீர் முறையாக வழங்கப்படவில்லை. குடிநீர் வழங்கப்பட்டாலும் உப்பு நீராக வருவதால் பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். தண்ணீர் எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் சென்று எடுத்து வர வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் முதியவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை நிர்வாகத்திடம் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பூதலூர் திருக்காட்டுப்பள்ளி சாலையில் அமர்ந்து காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
சாலை மறியலை கைவிட்டு கலைந்து செல்லாவிட்டால் பொதுமக்கள் அனைவரையும் கைது செய்து விடுவதாக போலீசார் மிரட்டும் தோணியில் பேசியதால் பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜுநகர் பகுதியைச் சேர்ந்த 19 வயது ரமேஷ் என்பவர் தனது தாயாருடன் கோவில்பட்டி மாதாங்கோவில் சாலையில் டாடா கிரியேட்டா காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ஒருவர் மீது மோதி அருகே இருந்த சமுத்திரபாண்டி என்பவருக்கு சொந்தமான மிட்டாய் கடைக்குள் புகுந்தது. அவ்வழியாக சென்றவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு போக்குவரத்து காவல்துறை மேற்கு காவல் நிலைய அதிகாரிகள் விரைந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து காரை ஓட்டி வந்த ரமேஷிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடையை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஊழியர்கள் காரை ஓட்டி வந்த தாய் மகன் என விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி சேதம் தவிர்க்கப்பட்டது. 2 மணி நேரத்திற்கு பின்னர் காரை அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கட்டுப்பாட்டை இழந்து கடைக்குள் புகுந்த கார். இவ்விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் உள்ள பிரசித்தி பெற்ற ஐயாரப்பர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சி கோவிலில் நடைபெற்றது. இந்நிலையில் ஏலாவூர் சாமி புறப்பாடு என்கின்ற முக்கிய நிகழ்வான சமஸ்தானம் விழா தொடங்கியது. இதையடுத்து பல்வேறு கிராமங்களிலிருந்து பல்லாக்குகள் புறப்பட்டு திருவையாறு ஐயாரப்பர் கோவில் முன்பு தேரடியில் சங்கமித்தது. சுற்றுவட்டார கிராம பகுதியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடினர். பக்தர்களுக்கு ஏற்ற உரிய பாதுகாப்பும் போதிய போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை. அதனால் கூட்ட நெரிசலில் சிக்கிக்கொண்டு பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மாட்டிக்கொண்டு மிகவும் சிரமப்பட்டனர். கூட்டத்தில் இருந்து வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். கூட்ட நெரிசலில் ஒரு பெண் மயங்கி விழுந்தார். உடனடியாக அந்த பெண்ணை மீட்டனர். கூட்ட நெரிசலில் இளைஞர்களுக்குள் ஒருவருக்கொருவர் சண்டையும் நடைபெற்றது.
தமிழக பள்ளிக்கல்வித்துறை கடந்த 2 மாதங்களாக அரசு தேர்வுகளை மேற்கொண்டு தற்போது பள்ளி கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதனை பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள பல்வேறு தரப்பினர் தங்கள் படித்த துறைகளில் சிறப்பு பயிற்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உத்திரமேரூர் அடுத்த களியாம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள சைல்டு ஏவன் சிறுவர் இல்லத்தில் சுமார் 200 குழந்தைகள் தங்கி படித்து வருகின்றனர். இந்த கோடை காலத்தில் மாணவர்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தும் நோக்கில் ஓவியத்தின் மீது ஆர்வம் கொண்டுள்ள 50க்கும் மேற்பட்ட சிறுவர்களை இல்ல நிர்வாகிகள், ஆசிரியர்கள் காஞ்சிபுரம் புகழ்பெற்ற கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு அழைத்து வந்தனர். திருக்கோவிலில் உள்ள சிற்பங்களை மாணவர்கள் பார்வையிட்ட பின் அவர்களுக்கு பிடித்த சிற்பங்களை ஓவியங்களாக நேரலையில் வரைந்து அதில் உள்ள குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சியடைந்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பைபாஸ் சாலை அருகே பள்ளி மாணவர்களுக்கு 2 நாள் இலவச குதிரை ஓட்ட பயிற்சி முகாம் துவங்கியது. பட்டுக்கோட்டை SKP horse riding school மற்றும் புதுக்கோட்டை உள்ளூர் பிரில்லியன்ட் CBSE பள்ளி இணைந்து நடத்திய இலவச முகாம் இன்று துவங்கி நாளை வரை நடைபெறுகிறது. பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்க குதிரை ஓட்ட பயிற்சியின் நன்மைகளை பற்றி பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த முகாமை பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் கல்லூரி தாளாளர் செல்வம் துவக்கி வைத்தார்.
கரஸ்பாண்டன்ட் சார் சப்போர்ட்டை விட நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு 2 டேஸ் கேம்ப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடீஸ்க்கு வந்து இது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹார்ஸோட பெனிஃபிட்ஸ்னால் ரொம்ப நிறையா இருக்குது. அதை வந்துட்டு நான் ப்ரீஃபாக வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட சொல்ல டைம் வந்து இல்லாத காரணத்தால் நான் சுருக்கி சொல்ல விருப்பப்படுறேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸில் உட்காந்து ரைட் பண்ணுறப்போ ஒரு போஸ்டர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். அந்த போஸ்டரில் இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட ஃபோக்கஸ் வந்து பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும், கான்சன்ட்ரேஷன் பவர் ரைஸ் ஆகும். இது இல்லாமல் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மற்ற ஸ்போர்ட்டை விட நான் எந்த ஸ்போர்ட்டுமே டிகிரேட் பண்ண விரும்பலை, பட் அந்த ஸ்போர்ட்டில் இல்லாத ஒரு அட்வான்டேஜ் வந்து இதில் பயங்கரமாக இருக்குது. இப்போ ஒரு ஃபுட்பால் பிளேயர் பார்த்தீங்கன்னா அவங்க லோயர் பாடி வந்துட்டு பயங்கர ஃபிட்டாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் பார்த்தீங்கன்னா அப்பர் பாடி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ஹார்ஸ் ரைடிங் பண்ணுற ஒரு ஒரு ரைடர் நீங்கள் பார்க்குறப்போ அவ்வளோ ஃபிட்டாக சூப்பராக இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு கிட்ஸ்க்கும் நம்ம கொடுக்குறப்போ ஒரு நம்ம வந்து ஏஜ் 3லேருந்து நம்ம ட்ரைனிங் பண்ண முடியும். இது பண்ண ஆரம்பிக்கிறப்போ அவங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்த வயசு பார்த்தீங்கன்னா மென்டலாகவும் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. ஏன்னா ஒரு ஹார்ஸ் வந்து ஆவரேஜாக ஒரு 700 kg இருக்கும். நம்ம ஹியூமன்ஸ் வந்து ஆவரேஜாக ஒரு 70 kg consider பண்ணிக்கோங்க. இந்த 70 kg 700 kg ஹார்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறப்போ 70 kg humans வந்துட்டு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதோ இல்லை வந்து பக்கத்தில் வராங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க வந்து பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மை சொல்கிறாங்களா, அந்த டிசிஷனெல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக எடுப்பாங்க. டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும் அவங்களுக்கு.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.